இடம் பெறணுமா? உடனே கவி நிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க. 9789183876. இந்த நிகழ்ச்சியில நீங்களும் என்னோடு இணையலாம். இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னா, உங்களுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். முல்லா, யாரா இருந்தாலும் நீ ரொம்ப திறமையா பொய் சொல்லி அவங்கள ஏமாத்திடுறியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா அப்படின்னு ஒரு பெரியவர் கேக்குறாரு. உடனே முல்லா ஆமா அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய திறமை என்கிட்ட செல்லாது, எப்படி வேணாலும் முயற்சி செஞ்சு என்னை ஏமாத்திட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாராம். உடனே அவர், ஐயா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க இப்ப எனக்கு நேரமே கிடையாது. நம்ம ஊர் ஏரியில இருக்கக்கூடிய நீரெல்லாம் வடிச்சிருவாங்களாம். பெரிய பெரிய மீன்கள் நிறைய துள்ளுதான். மீன்களை பிடிக்கிறதுக்காக ஊர் மக்கள் எல்லாருமே அங்க போயிடுறாங்க. அவங்க அவங்க பிடிக்கிற மீனை அவங்களே எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். நானும் அங்கதான் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாராம் பரபரப்போட முல்லா. அச்சச்சோ, இந்த செய்தி எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சே, உன்கிட்ட வெட்டி பேச்சு பேசி என்னோட நேரத்தையே நான் வீணாக்கிட்டேன் அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு ஓடினாராம் அந்த பெரியவர். ஏரிக்கரையையும் அடைஞ்சிடுறாரு அவரு. அங்க ஏரியில நீர் நிரம்பி வழிஞ்சுக்கிட்டு இருந்ததா, மீன் பிடிக்கிறவங்க யாருமே அங்க இல்ல. அப்பதான் அந்த பெரியவருக்கு புரிஞ்சுது, முல்லா நம்மள நல்லாவே ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிதான் சில சமயங்கள்ல நாமளே தேவையில்லாம போய் நிறைய பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறோம். ஸோ எதுவா இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், இல்ல ஒருத்தவங்க கிட்ட பேசுறோம், இல்ல எந்த ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னாலும் அதை பத்தி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி அதோட டீட்டெயில்ஸ், அதோடைய ஃபுல்லுடைய விவரங்களையும் தெரியாம நம்ம வந்து இறங்கவே கூடாது. ஏன்னா அப்படி இறங்கி நம்ம அது தோல்வியில போய் முடியறதுக்கு பதிலா அந்த ஃபுல் விஷயமும் உண்மையா இல்லையா அப்படின்ற அந்த டைம்ல யோசிக்கக்கூடிய ஒரு மென்டாலிட்டியை நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஒரு பக்குவத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். நம்ம மனசும் வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வச்சுக்கணும். இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குமா? ஏன்னா இப்பதானே வந்து நாம வந்து சொன்னோம், உடனே இவர் வந்து நம்மளை வந்து இப்படிலாம் வந்து சொல்லி ஏமாத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய பக்குவம் நமக்கு வந்து இருக்கணும். அப்பதான் வந்து என்ன அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட நம்ம வந்து ஒரு விஷயத்த கேட்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் உண்மையா இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு பக்குவத்தை நம்ம வந்து வளர்த்துக்கணும். யாரு என்ன சொன்னாலும் அதை அப்படியே வந்து நம்பிடக்கூடாது. சரி, இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிகழ்ச்சியில பாடல் வருது, கேட்டு.